நம்ம சேனல்ல வீடியோ உங்களுக்கு மெசேஜ் ரைட் சப்ஸ்கிரைப் பட்டம் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் ஒரு வருடத்திற்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்த மகிழ்ச்சியில் கலாட்டாவும் ஆரவாரமுமாக ஒரே சந்தோஷ கூச்சல் அந்த சத்தத்தில் வாசலில் ஒழித்த காலிங் பெல் சத்தத்தை சற்று தாமதமாகவே உணர்ந்தோம் தம்பி சீனு எழுந்து சென்று வந்தவர்களோடு பேசி வந்தான் யார் சீனு வாசல்ல என்ன விஷயம் நம்ம வீட்டு கொல்லையில் இருக்கிற வேப்ப மரத்தை வெட்ட ஆள் வள வர சொல்லியிருந்தேன் அவன் தானங்க்கா என்னது வேப்ப மரத்தை போறியா அது ஒன்றும் காஞ்சோ பட்டுப்போகவோ இல்லையே அதிர்ச்சியுடன் நான் வேகமாக கேட்டேன் ஆமாங்க்கா அந்த இடத்துல ஒரு வீடு கட்டி போட்டால் இன்றைய தேதிக்கு சுலபமாக ஐயாயிரம் ரூபாய் வாடகை வரும் அதான் அந்த வேலை மட்டும் வேண்டாம் செய்யணும் அந்த மரத்தை நம்ம அம்மா தான் குழந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாடா அதை போய் போக்கா இந்த சென்டிமெண்டெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு உதவாதுக்கா எனக்கு கண்ணில் நீர் நிரம்பிவிட அதற்கு மேல் அங்கு உட்கார முடியாமல் எழுந்து வேப்ப மரத்தடிக்கு வந்தேன் மரத்தை பார்த்தபோது அம்மாவை நேரில் பார்த்தது மாதிரியே இருந்தது மெல்ல அதில் சாய்ந்து தடவிய போது அம்மா மடியின் ஸ்பரிசத்தை நான் உணர்ந்தேன் ஏன் வேம்பு உன்னை வெட்டப்போறது உனக்கு தெரியுமா வெட்டும்போது உனக்கு வலிக்குமோ எப்படி தாங்கிப்பா இந்த மரம் தான் எங்கள் குடும்பத்தின் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றது ஒன்னா ரெண்டா எத்தனை சம்பவங்கள் நிற்க முடியாமல் கீழிருந்த திண்ணையில் கொஞ்சம் அமர்ந்தேன் ஆமாம் நாங்கள் சின்ன வயசில் ஓடி பிடிச்சி விளையாடுறது நல்லா சாப்பாடு சாப்பிட்டது பாடம் படித்தது அம்மா கதை சொல்ல மடியில் படுத்து தூங்கியது எல்லாம் இந்த கீழே தான் இந்த மரம் நட்ட கதையை அம்மா எவ்வளோ ஆர்வமாக சொல்லுவாங்க தெரியுமா அம்மாவுக்கு பதினைஞ்சி வயசில் திருமணம் கல்யாணமாகி ஐந்து வருடங்களாகியும் குழந்தை பிறக்காததால் பெரியவர்கள் பிறக்குக்கும் குழந்தை வேம்பு என்று பெயர் வைப்பதாக வேண்டிக்கொள் குழந்தை பிறக்கும் என்றார்களாம் அம்மாவும் அதே போல நினைத்து கொண்டதோடு கொல்லையில் ஒரு வேப்பமரம் இருந்தால் காற்றோட்டமாக இருக்குமே என்று ஒரு மூளையில் முளைத்து கிடந்த ஒரு வேப்பங்கன்றை நட்டு இதுதான் என் முதல் குழந்தை வேபு என்று விளையாட்டாகச் சொல்லலாம் நாளும் பொழுதும் அதனுடைய கழிப்பால் உன் அம்மா என்று அப்பா கூட கேலியாக சொல்வார் அந்த கன்று வைத்த ஒரு வருடத்தில் நானும் எனக்கு பின்னால் வரிசையாக வேணு வெங்கு லல்லு சீனு என்று நான்கு பேரும் பிறந்துவிட அம்மாவுக்கு வேப்பும் வேம்பு பாசம் மிக அதிகமாகிவிட்டது வேணு வெங்கு இருவருக்கும் வேலை கிடைத்து டில்லிக்கும் அமெரிக்காவும் பறந்துவிட சீனுவுக்கு இதே ஊரில் வேலை கிடைத்தது அழகான அருமையான இந்த வீட்டை சொந்தக்காரர் விற்க முற்பட்ட போது மகன் சீனுவே இதை வாங்கியதில் அம்மாவுக்கு கொள்ளை சந்தோஷம் அம்மாவின் ஆசைப்படிதான் மரத்தின் கீழ் திண்ணை கட்டினான் சீனு ஆனால் வீடு சொந்தமான பின்பு அம்மா அப்பா இந்த வீட்டில் வாழ்ந்தது வெறும் ஆறு மாதங்களே ஆம் ஆறு வருடத்திற்கு முன்பு வேலையெல்லாம் முடித்த அம்மா வழக்கம் போல மரத்தின் கீழே திண்ணையில் படுத்திருக்கிறாள் வெகு நேரமாக அவள் எழுந்து வராததை உணர்ந்த அப்பா என்ன இப்படி தூங்குற என்று அம்மாவை உலுக்கிய போது அம்மாவின் உயிர் ஏற்கனவே போயிருந்தது யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காத அம்மா கடைசி வர தன் வேலையை தானே செய்து கொண்டு சுமங்கலியாக போய் சேர்ந்து விட்டாள் என் முதல் குழந்தையே குழந்தைன்னு சொல்வி உயிர் அரை மணி நேரமாவது இந்த போடணும்னு அப்போ விட்டுட்டியா நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன் என்று அப்பா அடித்துக்கொண்டு கொண்டு போது அவரை எங்களால் சமாதானப்படுத்தவே முடியவில்லை அம்மா நினைவிலேயே சதா நேரமும் அந்த மரத்தடியில் திண்ணையிலேயே படுத்திருந்த அப்பா அம்மா போன அஞ்சாம் நாள் நெஞ்சு வலிக்கிறது தண்ணீர் கொண்டு வா என்றவர் அதை கொண்டு வருவதற்குள் அம்மா அம்மாவுடன் போய் சேர்ந்து விட்டார் அம்மா அப்பாவின் ஐயோ அன்புணய தாம்பத்தையை சொல்லி ஊரே வியந்தது அடுத்தடுத்து பெற்றோரை இழந்த எங்களுக்கு மிகவும் அதிர்ச்சி அந்த மரமும் வருத்தத்தில் வாடிவிட்டதாக எனக்கு தோன்றியது அம்மா தன் குழந்தையாக நினைத்த இந்த மரத்துடன் எனக்கும் கூடவே ரொம்பவே பேச உண்டு நெருக்கமும் உண்டு பரீட்சை நேரங்களில் நான் பெரும்பாலும் அந்த மரத்தடியில் தான் அமர்ந்து படிப்பேன் அது பூத்து குலுங்கிய ஒரு வசந்த காலத்தில் தான் நானும் பூத்து பருவம் அடைந்தேன் அதற்குப் பிறகு மாதங்கள் மூன்று அந்த நாட்கள் மரத்தடியில் தான் எனக்கு சிவசங்கரி சுஜாதா விமலா ரமணி அனுராதா ரமணன் பாலகுமரனை எனக்கு அறிமுகப்படுத்தியது எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் வேப்பம் வேப்ப மரத்தின் கீழ் சற்று நேரம் அமர்ந்தால் சட்டென ஒரு தீர்வு கிடைக்கும் ஒரு முறை என் தம்பிக்கு உக்கிரமாக அம்மை போட்டிருந்த சமயம் அம்மா அந்த மரத்தையே அம்மனாக எண்ணி அதன் இலைகளை பறித்து தடவுவாள் அத்தனை உக்கிரமும் மூன்றே நாட்களில் இறங்கியது தெய்வ அருள்தானே என்னை பெண் பார்க்க வந்த என் கணவரும் நானும் தனியாக பேசியது இந்த மரத்தின் கீழே தான் அன்று நாங்கள் பேசியது உனக்கு வேம்பு கல்யாணம் முடிந்து என் கணவருடன் செல்லும் போது எனக்கு மனசே இல்லை காற்றில் சலசலவென அசைந்து என்னை ஆசிர்வாதம் செய்தது என் வேம்பு எனக்கு இந்த மரத்துடன் இந்த இருந்த அன்பு என்னுடன் பிறந்த வேறு யாருக்கும் இல்லை நான் விடுமுறையில் வரும்போதெல்லாம் இதன் அடியில் அமர்ந்தால் பழைய நினைவுகளும் அம்மாவின் அன்பும் என் மனதை பாரமாக்கும் கண்களால் கண்களால் கண்ணில் நிறையும் இப்போவும் அதே நிலையில் நேரம் தெரியாமல் இருந்தவள் என் பெண் சுஜியின் குரலில் நிமிர்ந்தேன் அம்மா இங்க என்ன பண்ற கோயிலுக்கு போகலாம் கிளம்பு நாங்கள்லாம் ரெடி ஆயிடுச்சு பின்னாலேயே லல்லுவும் சீனும் மனைவி சாருவும் வந்தனர் எனக்கா இங்கே உக்காந்துருக்க கோயிலுக்கு வரலையா இல்ல லல்லு இந்த மரத்தை சீனு வெட்டுறதா சொன்னதை என்னால தாங்க முடியல எனக்கு மனசே சரியில்லை நீங்களாம் எல்லாம் போயிட்டு வாங்க போயும் பொயும் ஒரு மரத்துக்காக இவ்வளோ ஃபீல் பண்றியக்கா இதை வெட்டினா லாபம் வருதுன்னு சீனு சொல்றான் பணத்துக்காக உறவுகளே வெட்டி விடுற இந்த சுயநலமான உலகத்துல இந்த மரத்தை வெட்டுறது ரொம்ப சுலபம் நல்லு இதன் கூடவே பிறந்து வளர்ந்த என் உணர்ச்சிகளுக்கு உங்களுக்கு புரியாது என்ன மரமோ என்ன உணர்ச்சியோ எதுவும் புரியல போ உங்களுடைய தார்மீக உணர்ச்சிகள் எல்லாமே மறுத்து போச்சோ இது எப்படி உங்களுக்கு விளங்கும் மனதிற்குள் நினைத்து கொண்டேன் சீனு இந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு எனக்கு சனிக்கிழமை வாங்கிடு எனக்காக இது வந்து ஒரு வாரம் கூட ஆகல என்ன அவசரம் நீ ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டு வேப்ப மரத்தை வெட்ட ஆள் வர சொல்லியிருக்க இல்லையா ஆமா அதுக்கு என்ன அத கண்ணால பார்க்குற அளவுக்கு எனக்கு மனவலிமை இல்லடா செய்யணும் நான் அந்த மரத்தில் நம்ம பெத்தவளையே பாக்குறேன்டா உயிர் இல்லாத ஒரு மரத்தில் அம்மா அப்பாவா நல்ல இது உன்னால என் மன உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்ட முடியாது தயவு பண்ணி டிக்கெட்டை வா கண்டிப்புடன் சொன்ன என்னை ஆச்சரியமாக பார்த்தான் என் தம்பி திட்டமிட்ட நாளுக்கு முன்பாகவே ஊருக்கு வந்ததில் என் கணவருக்கு ஆச்சரியம் சுஜிக்கும் சுமனுக்கும் தான் நெஞ்சு மட்டும் குறை சித்தி மாமா குழந்தைங்களோடு இருக்க முடியவில்லையே என்று மரத்தை ஞாயிறன்று வெட்டியிருப்பார்கள் அந்த இடம் வெறிச்சின்னு இருக்குமோ ஐயோ பாவம் வெட்டும்போது அந்த மரம் என்ன பாடுபட்டதோ ச என்ன வேண்டாத நினைவு இது வலுக்கட்டாயமாக மரத்தை பற்றிய நினைவை ஒதுக்கிவிட்டு டிவி சீரியலில் ஆழ்ந்தேன் அன்று செவ்வாய்க்கிழமை வேலைகளை முடித்துவிட்டு உட்கார்ந்தேன் தொலைபேசி கிணுகிணுக்க பேசியது சீனு ம் மரத்தை வெட்டியதை போகிறான் என்று எண்ணியபடி போனை எடுத்தேன் அக்கா சொன்னபடி மரத்தை வெட்ட ஆள் வரலக்கா என்னாச்சுன்னு தெரியுமா நேத்து ராத்திரி பலமா காத்து அடிச்சு ஒரே மழை ஏதோ சத்தம் கேட்டு எழுந்து பார்த்தோம் நம்ம வேப்பம் மரம் ஒரு நிமிஷம் எனக்கு தூக்கி வாரி போட்டது என்ன சொல்ற சீனு மரம் விழுந்துருச்சா மரத்துக்கு உணர்ச்சிகள் உண்டுன்னு நீ சொன்னதை நான் கேலியத்தான் நினச்சேன் ஆனால் நாம் வேண்டாம்னு தன்னை ஒதுக்கினதை புரிஞ்சிக்கிட்டு நீ ஏன் என்ன வெட்டணும் நானே விழுந்துக்கிறேன்னு கம்பீரமாக விழுந்த மாதிரி இருக்குக்கா அந்த மரம் அந்த மரத்தை பார்க்கும்போது எனக்கே என்னமோ மாதிரி இருக்குது இதை சொல்லத்தான் அவனுக்கு ஃபோன் பண்ணேன் என் கண்ணீரை என்னால் அடக்க முடியவில்லை நான் அப்படியே பிரமித்து போய் உட்கார்ந்து விட்டேன் ஆம் மனிதனை விட மரங்களுக்கு உணர்ச்சி அதிகம்தான் பாவம் என்னால் உனக்கு சிரமம் வேண்டாம் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டதோ என்னை பொறுத்தவரை அம்மா சொன்ன மாதிரி அது என் உடன்பிறப்பு தான் ஸ்நானம் செய்து அதற்கு ஒரு சின்ன நன்றியை தெரிவித்தால் என்ன வெந்நீருக்காக கேசரை ஆன் செய்தேன் இது ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு உண்மையுமே உங்களை நிகழ்ச்சி அடைஞ்ச செஞ்சிருது அப்படின்னா மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க இந்த மாதிரியான நிகழ்வுகள் இன்னமும் நம்ம பூமியில நிகழ்ந்து தான் இருக்குது அதாவது இந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது பிறவியிலிருந்தே இருந்தது அப்படின்னா கடைசி காலத்தில் அதை போகும்போது எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும் ஒரு தயக்கம் இருக்கும் அதை தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்